நண்பர்களே வணக்கம். அனைவரையும் வழக்கறிஞர் முருகேசன் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இந்த நாட்டில் உச்சபட்ச அதிகாரம் அரசியலமைப்பின்படி மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மக்கள்தான் அரசியல் சபையை நிர்மாணம் செய்கிறார்கள், சட்டத்தை நிர்மாணம் செய்கிறார்கள். நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு சட்டத்தை இயற்ற முடியாது என்பதற்குத்தான் பாராளுமன்றம், சட்டமன்றங்கள் என்று ஏற்படுத்தப்பட்டு நம்முடைய பிரதிநிதிகள் நம் சார்பில் நாமே தேர்வு செய்து அனுப்பி வைத்து அவர்கள் ஒன்று கூடி சட்டங்களை இயற்றுகிறார்கள். அந்த சட்டத்தின்படிதான் நாட்டு மக்கள் அனைவரும் அந்த சட்டத்தை இயற்றுகிற நம்முடைய பிரதிநிதிகளும் செயல்பட வேண்டும். ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா என்கின்ற அரசியலமைப்பினுடைய சரத்துக்களெல்லாம் அனைவருக்கும் பொருந்தும். யாரும் சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்ப முடியாது. சட்டம்தான் உயர்ந்தபட்ச ஒரு அதிகார அமைப்பு. சட்டம் இல்லை என்றால் ஏழைகளும் சாமானிய மக்களும் வறியவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஏழைக்கு நீதி என்பது நிதியால் பின்தங்கி விடக்கூடாது என்பதற்காக சட்ட சேவை திட்டங்களெல்லாம் இன்றைக்கு நாட்டில் வந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் பல்வேறு பொதுநலவாதிகள் பல வழக்குகளை உச்சநீதிமன்றங்களிலும் உயர்நீதிமன்றங்களிலும் தாக்கல் செய்து அதன் பேரில் பல்வேறு தீர்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வேன், இந்த நாட்டில் சுதந்திரம் என்பது அவ்வளவு பேர் தன்னுடைய உயிரையும் உடைமையையும் இரத்தத்தையும் தந்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல்தான் பல்வேறு சட்டங்களும் கூட பல அப்பாவிகள் இறந்த பிறகுதான் வந்திருக்கிறது. போக்சோ சட்டம் ஜோதி சிங் என்கின்ற அந்த பெண்ணினுடைய இறப்பிற்கு பிறகு வந்தது. பணியிடங்களில் பெண்களுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களிலிருந்து தடுக்கக்கூடிய சட்டம் பன்வாரி தேவி என்கின்ற பெண்ணினுடைய கொடுமைக்கு பிறகு வந்தது. ராகிங் தடை சட்டம் பொன் நாவரசினுடைய கொலைக்கு பிறகு வந்தது. உமன் ஹராஸ்மெண்ட் சட்டம் ஷரிகாஷா என்கின்ற பெண்ணினுடைய இறப்பிற்கு பிறகு வந்தது. இப்படி பார்க்கிற பொழுது பல சட்ட திருத்தங்களும் புதிய சட்டங்களும் கூட அந்தந்த காலத்திற்கேற்ப நடைபெற்ற சம்பவங்களின் அடிப்படையில், குற்றச்சம்பவங்களின் அடிப்படையில் தான் வந்திருக்கிறது. சுதந்திரம் எப்படி உயிரிழந்து கிடத்ததோ அதே போல பல சட்டங்களும் பலர் உயிரிழந்த பிறகுதான் கிடைத்திருக்கிறது. சட்டங்களை இப்படித்தான் என்று நிர்மாணம் செய்துவிடவும் முடியாது. காலத்திற்கேற்ப திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியதும் இருக்கிறது. அந்த வகையில் இந்திய அரசியலமைப்பில் இன்றைக்கு பல்வேறு திருத்தங்கள் கொண்டு வந்திருந்தாலும் கூட அரசியலமைப்பில் உச்சபட்ச அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நாம் தான் இந்த அரசை நிர்மாணிக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அரசு மக்கள் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் வருகிற பொழுதுதான் நம்முடைய திட்டங்கள், நமக்கு வர வேண்டிய திட்டங்கள் அனைத்தையும் நாமே செய்து கொள்ள முடியும். இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர காலத்தில் அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட எத்தனையோ காலங்களை கடந்து பயணித்திருக்கிறோம். இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இன்றைக்கு சட்டம் உச்சபட்ச அதிகாரமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் இருப்பதால் தான் இன்றைக்கு டெமோக்ரஸி, ஜனநாயகம், தேர்தல்கள், இவ்வளவு கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த தேசத்திலே மக்கள் போலீஸ் பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இங்கே இருக்கக்கூடிய சட்ட அமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய அந்த இறையாண்மை. ஆக இந்த வகையில் இந்த சட்டம்தான் அனைவருக்குமான ஒரு நீதியை தருகிறது. சட்டம் தெரியாது என்று யாரும் சொல்லிவிட்டு தப்ப முடியாது. சட்டத்தின்பால் இன்றைக்கு தப்பித்தாலும் என்றைக்கும் சட்டத்திலிருந்து குற்றம் செய்தவர்கள் தப்ப முடியாது. ஆகவே இந்த வழக்கறிஞர் தொழிலில் பனிரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாம், என்னை பொறுத்தவட்டில் இந்த தொழில் மூலமாக எதிர்கால சந்ததிகள் சினிமா நட்சத்திரங்கள் பின்னாலோ, சினிமா கலைஞர்கள் பின்னாலோ, அற்பமான விஷயங்கள் பின்னாலோ, போதைப் பொருட்கள் பின்னாலோ சென்றுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்து பள்ளி கல்லூரிகளிலும் பொதுமக்கள் மத்தியிலும் உரிய சட்ட வழிகாட்டல்களை செய்து கொண்டிருப்பதற்காக ஒத்துழைப்பு நல்கக்கூடிய அத்துணை ஆசிரியர்கள், அதிகாரிகள், காவல்துறையினர், நீதிமன்ற பணியாளர்கள், நீதிபதிகள், நான் இந்த அளவிற்கு வளர்ச்சி அடைவதற்கும் உயர்வதற்கும் என்னாலும் என் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல நண்பர்கள், வழக்காடிகள், என்னுடைய அனைத்து அன்பை நேசிக்கக்கூடிய இல்லத்தரசி, அதேபோல் குடும்பத்தார், உற்றார் உறவினர், நண்பர்கள், என்னுடைய புதல்வர்கள், என்னுடைய மக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி தொடர்ந்து என்னுடைய செயல்பாடுகளில் எதிர்கால சமுதாயத்தை பாதுகாப்புடன் கட்டமைக்கும் என்னுடைய பயணத்தில் எல்லாம் வல்ல இறைவன் அருளையும் வளமும் தர வேண்டும் என்று வேண்டியும், ஏதேனும் ஒரு வகையில் இந்த எதிர்கால சந்ததியினுடைய வளர்ச்சியில் என்னுடைய பயணமும் இருக்கும் என்பதை நம்பிக்கையோடு சட்டம் என்பது அனைவருக்குமான சட்டம், ஏழைகளுக்கும் அது கிடைக்க வேண்டும். அதற்காக பாடுபடுவதற்கு வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்தும் எதிர்கால சந்ததிக்காக நாம் முழுமூச்சாக பயணிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். போதையில் தள்ளாடும் இளைஞர்களையும் சினிமா கலைஞர்கள் பின்னால் தள்ளாடும் இளைஞர்களையும் பெண்களுக்கான பாதுகாப்பிலிருந்து அவர்களை காக்க வேண்டிய சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கான எதிர்மறையான செயல்களிலிருந்தும் பா காக்க வேண்டும். நவீன ஆடம்பர ஆடை கலாச்சாரம் என்பதனாலும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பெண்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல வேண்டும். தொலைபேசி சீரியல்களிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும். வாகனங்களில் மிக கவனமாக பயணிக்க வேண்டும். இதையெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு சென்று இந்த உலகத்தில் நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து உலகு என்பதைப் போல இந்த மக்கள் என்றென்றும் இந்த மண்ணிற்காகவும் பொன்னிற்காகவும் அடித்து கொள்ளாமல் என்றைக்கும் விட்டு கொடுத்தும் கோபத்தால் யாரும் சாதித்தவன் இல்லை என்பதை உணர்ந்தும் இந்த நிலை மாறும் என்கின்ற நிலையோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி பாராட்டி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.